வணக்கம். 20,000 சப்ஸ்கிரைபர்களை கடந்து நம்ம சேனல் வந்து பயணம் பண்ணிகிட்ருக்குது. நம்முடைய சேனலை தொடர்ந்து பார்த்து பயிற்சி எடுத்து கொண்டு இருக்கக்கூடிய அத்தனை நட்புகளுக்காகவும் இந்த பதிவு. நம்முடைய தையற்கலை என்பது இந்த காலகட்டத்தில் இப்போதைய நிலைமை என்ன, வரும் காலங்கள் எப்படி இருக்கும். ஏன்னா கடந்த காலத்தை பற்றி நம்ம சிந்திப்பதனால் வந்து எந்த ஒரு பயனும் கிடையாது. ஸோ இப்போ நிகழ்காலத்தில் இந்த தொழிலினுடைய நிலைப்பாடு என்ன, வருங்காலத்தில் இது எப்படி இருக்கும், நம்முடைய பயணங்கள் வந்து எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத வந்து நம் சேனலை பார்த்து என்னை பின்தொடர்பவர்களுக்கு அதை சொல்ல வேண்டிய கடமை அப்படின்னு சொல்லி தான் வந்து அது என்னுடைய கடமை என்று எண்ணி இந்த பதிவை வந்து பதிவு செய்கிறேன். இப்போ ஒரு தொழிலை வந்து நாம் வந்து மிக சிறப்பாக பண்ணிகிட்ருக்குறோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நிலைப்பாடுகளை வந்து செஞ்சிட்ருப்பீங்க. அப்போ அடுத்த கட்ட நகர்வுக்கான வழி என்ன, இந்த தொழிலை மிகச்சிறப்பாக முன்னெடுத்து செல்வதற்கு மிகப்பெரிய பொருளாதாரத்தை நாம் வந்து இந்த தொழில் மூலமாக வந்து நம்ம அடையணும் அப்படின்னு சொன்னால் அதற்கான நம்முடைய பயணம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் வந்து ஒவ்வொருவருடைய சிந்தனையும் வந்து ஒவ்வொரு விதமாக இருக்கும். ஸோ அப்போ நம்ம சரியாக முன்னெடுத்து செல்கிறோமா, நம்முடைய பயணத்தை நம்ம வந்து சரியாக பயணிக்கிறோமா, இன்னும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது என்ன, நாம் முன்னெடுத்து செல்ல வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத தான் வந்து நம்ம ஒவ்வொரு விஷயமாக வந்து சிந்தித்து நாம் வந்து செயல்படணும். இப்போ இன்றைய காலகட்டத்தில் நாம் இந்த தொழிலில் எதை முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்று சொன்னாலும் முதலில் இந்த தொழிலை மிக சிறப்பாக வந்து முதல்ல வந்து கற்றுக்கொள்ள வேண்டும். 15 ஆண்டுகள் 20 ஆண்டுகள்னு சொல்லி நம்ம வந்து கடை வச்சுட்டு இருக்கவங்களும் சரி, புதிதாக பழகுபவர்களும் சரி, இந்த தொழிலை முறையாக நம்ம கற்றுக்கொண்டோமா அப்படின்னு சொல்லி நமக்கு நாமே ஒரு கேள்வியை கேட்டுக்கணும். அப்போது ரெடிமேட் ஆடைகளின் மூலமாக நிறையா வந்து தொழில் பாதிப்பு ஏற்படுது இப்படிலாம் வந்து பல காரணங்கள் வந்து பல ஆண்டுகளாக சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அப்போ இந்த நிலை இன்னும் இன்னும் வருங்காலங்களில் எப்படி இருக்கும், அப்போ அதையெல்லாம் நம்ம வந்து சேஸ் பண்ணி இந்த தொழிலில் வந்து ஒரு மிகப்பெரிய இலக்கை நம்ம அடையணும் அப்படின்னு சொன்னால் முதலில் தொழிலை சிறப்பாக கற்றுக்கொள்ள வேண்டும். அதை கற்றுக்கொள்வதற்கான அத்தனை வாய்ப்புகளும் வந்து நம்மளுடைய சேனல் மூலமாக உங்களுக்கு நிறைய வழிமுறைகள், நிறைய விஷயங்களை வந்து நம்ம வந்து அப்பப்போ சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். ஸோ நிறைய பயிற்சி வகுப்புகள் வந்து நீங்கள் ஆன்லைன் வகுப்புகள் வந்து நிறையா வகுப்புகள் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறோம். 2 month course, ஆண்கள் உடைக்கான கோர்ஸு, டிப்ளமோ கோர்ஸு, பெண்களுக்கான டிப்ளமோ கோர்ஸு, சுடிதார் வகுப்புகள், இப்படி எத்தனை நிறைய வகுப்புகள் வந்து தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டு இருக்குது. 2 month diploma கோர்ஸுகள் வந்து 4 பேட்சுகள் முடிந்து 5வது பேட்ச் வந்து ஆரம்பமாக போகுது.
ஆண்களுக்கான 4 நாள் வகுப்பு வந்து 2 பேட்சுகள் வந்து முடிஞ்சிருச்சு. மூன்றாவது பேட்சுக்காக முன்பதிவு பண்ணிக்கலாம். அடுத்து சுடிதார் வகுப்பு வந்து இன்று வந்து தொடங்க இருக்குது. அடுத்த பேட்சுகளுக்கு வந்து முன்பதிவு பண்ணிக்கலாம். இப்போ வந்து டிப்ளமோ கோர்ஸ் வந்து மிக விரைவில் வந்து தொடங்க இருக்குது, பெண்களுக்கான டிப்ளமோ வகுப்பு. அப்போ இதெல்லாம் நம்ம வந்து இந்த மாதிரியான வகுப்புகள் மூலமாக நீங்கள் தெளிவாக கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் வந்து முன்னாடியெல்லாம் கிடையாது. ஸோ இப்போ வந்து அந்த வாய்ப்பு வந்து உங்களுக்கு எளிமையான முறையில் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது, எளிமையாக கிடைக்கிது. ஸோ அதை நீங்கள் முறையாக பயன்படுத்தி கொண்டால் மட்டுமே எதிர்வரக்கூடிய காலங்கள், இந்த தொழில் அப்படிங்கிறது வந்து மனிதன் உயிர் வாழும் வரை மனிதனுக்கு தேவையானது உடை. உணவு எப்படியோ அதுபோல் வந்து உடையும் முக்கியம். அப்படிப்பட்ட ஒரு முக்கியம் வாய்ந்த ஒரு தொழிலை வந்து நம்ம வந்து செஞ்சிட்ருக்கிறோம். அதை நாம் உணர்ந்து காலத்திற்கு ஏற்றவாறு இன்றைக்கி 10 ஆண்டுகளுக்கு 15 ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம கற்றுக்கிட்ட விஷயங்கள்லாம் இன்றைக்கி பயன்படுதா அப்படின்னு பார்த்தா வந்து நிறைய மாற்றங்கள் தேவைப்படுது. ஸோ அப்போது ஏற்கனவே கற்றுக்கொண்டதை முறையாக கற்றுக்கொண்டிருந்தால் மட்டுமே தான் வந்து மாற்றங்களை வந்து எளிமையாக எதிர்கொள்ள முடியும். அப்போ இங்கே நாம் முதல்ல கற்றுக்கிட்டதவே வந்து முறையாக கற்றுக்கொள்ளாமல் ஏதோ தெரிந்ததை வச்சு நம்ம காலத்தை கடத்திக்கிட்டு இருக்கிறோம். ஸோ அப்போது இந்த மாதிரி சூழலில் வந்து நம்ம போய்கிட்டு இருக்கும்போது எதிர்வரக்கூடிய காலங்கள் அடுத்த ஜென்ரேஷனுக்கு போகும்போது இன்னும் இப்போ இருக்கிறத விட இன்னும் புதுவிதமான மாற்றங்களோட கூட நிறையா வரலாம். அப்போ அந்த மாற்றங்களை எல்லாம் நாம் வந்து எதிர்கொண்டு வந்து மிக சிறப்பாக செய்யணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய நாம் கற்றுக்கொண்ட வழிமுறைகள் மிக துல்லியமான முறையில் வந்து மிக சிறப்பாக நம்ம கற்றிருந்தால் மட்டுமே தான் வந்து நாம் எல்லா காலகட்டத்தையும் எதிர்கொண்டு இந்த தொழிலை சிறப்பாக செய்ய முடியும். ஸோ அப்படி நீங்கள் கற்றுக்கொள்வதற்கான அத்தனை வாய்ப்புகளும் வந்து நம்முடைய சேனல் மூலமாக நம்ம பண்ணிகிட்ருக்குறோம். ஆன்லைன் வகுப்புகள் எல்லாமே பண்ணிகிட்ருக்குறோம். நம்ம வீடியோஸ் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வந்து நிறைய பேர் பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைபர் பண்ணுறவங்க வந்து கிட்டத்தட்ட 20,000 தாண்டி வந்து நம்முடைய தொடர் பயணத்தில் வந்து இருக்கீங்க. அப்போது எல்லாருமே வந்து நம்மை பற்றி நம்முடைய நிலைப்பாடை பற்றி முதல்ல வந்து சிந்திக்கணும். நாம் என்ன நிலைமையில் இப்போ தொழில் செஞ்சிட்ருக்கிறோம், இதுவரை நாம் கடந்து வந்த பாதைகள் என்ன, இனிமேல் நாம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் சிந்திச்சிங்க அப்படின்னு சொன்னால் வந்து நம்மளுடைய தேவை என்னன்னு உங்களுக்கு புரிய வரும். இந்த தொழிலில் நாம் செய்கின்ற தொழிலில் இன்னும் நாம் எதையெல்லாம் கற்றுக்கொள்ள வேண்டும், நம்முடைய பயணம் இன்னும் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் வந்து உங்களுக்கான தேவை என்னங்கிறத தெரிஞ்சு, ஆனால் அத்தனை விஷயங்களையும் இந்த தொழிலில், இந்த தொழிலுக்கு அப்பாற்பட்டு இந்த தொழில் மூலமாக நம்ம சம்பாதிப்பதற்கான வழிகள் என்னெல்லாம் இருக்கோ அதெல்லாம் நாம் பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னால் முதலில் தொழிலை சிறப்பாக கற்றுக்கொள்ள வேண்டும். ஸோ அதற்கான வாய்ப்பை வந்து நம் சேனல் மூலமாக வந்து நம்முடைய ஆன்லைன் வகுப்புகள் மூலமாக உங்களுக்கு வந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. நிறையா நண்பர்கள் வந்து கற்றுக்கொண்டு மிக சிறப்பாக செஞ்சிட்ருக்கிறாங்க. நீங்களும் உங்களுடைய டிப்ளமோ கோர்ஸ் இப்போ வந்து 2 மந்த் கோர்ஸ் வந்து முடித்தவங்க கிட்டத்தட்ட வந்து 30 பேருக்கு மேலே வந்து 40 பேருக்கு மேலே வந்து டிப்ளமோ கோர்ஸ் வந்து ஃபஸ்ட் பேஜ் போய்கிட்டு இருக்குது. இரண்டாவது பேட்சுக்கான முன்பதிவுகள் நடந்துகிட்ருக்கு. ஸோ அந்த மாதிரியான பயிற்சி வகுப்புகளுக்கு உங்களுடைய முன்பதிவுகளை பண்ணி பயன்பெற்று எல்லோரும் பயன்படுங்கள். நன்றி நட்புகளே.